வணக்கம் தோழர்களே. துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆடிட்டர் gurumoorthy துக்ளக் பத்திரிகையினுடைய ஆண்டு விழால கதறோ கதர்னு கதறிருக்காரு, பதறி இருக்காரு, டென்ஷன் ஆயிருக்காரு, காண்டாயிருக்காரு, பயங்கரமா உருண்டு அழுதுருக்காருன்னா பாருங்களேன். நமக்கே பரிதாபம் ஏற்படுற அளவுக்கு அந்த கதறல் காது கிழிச்சு ரத்தம் வந்துருச்சுங்க. நம்ம பதில் சொல்லாம இருக்கலாமா? அதுலயும் எடப்பாடியார லெப்ட்ல டீல் பண்ணிருக்காரு. அண்ணன் கிட்ட, அண்ணன் திருமா கிட்ட வர்றியா வா நாம விவாதிப்போம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. விவாதிச்சிருவோம், அதுக்கு தானே இருக்கா நாங்க அப்படின்னு களத்துல இறங்கியாச்சு தோழர்களே. துக்ளக் ஆண்டு விழால பேசும்போதெல்லாம் சர்ச்சைக்குரிய வகையில பேசுறதே இந்த ஆடிட்டர் குருமூர்த்தியுடைய வேலை. சர்ச்சைக்குரிய வகையில தான் பேசுவார். துக்ளக் விழானாலே அங்கு திராவிட கட்சிகளுக்கு எதிராக, கம்யூனிசத்துக்கு எதிராக, உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு சர்ச்சை இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துக்ளக்கோடைய ஆண்டு விழால, யோ நீ எல்லாம் ஆம்பளை தானே, வேட்டி கட்டின ஆம்பளை தானே அப்படின்னு கேட்டேன் ஓபிஎஸ் அப்படின்னு சொன்னவர் இவர். ஓபிஎஸ் மொத்தமா உதுத்து விட்டாரு. அதனால அவரு வெக்கமான சூடு சொன்ன எல்லாம் வரும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவரை, ஒரு கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்தவரை, அதிகமான அளவு அவர் தான் முதலமைச்சரா இருந்திருக்காரு. அவரை யோ நீ எல்லாம் ஆம்பளையா வேட்டி கட்டிருக்கியா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாருன்னா எந்த லெவலுக்கு பார்ப்பன திமிரும் கொழுப்பும் இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் சொன்னாரு, இந்த நீதிபதிகள்லாம் போஸ்டிங் யார் போடுறா? பூரா வந்து அரசியல் கட்சிக்காரங்க தான் போடுறானுங்க. இந்த அரசியல்வாதியை போடுறதுனால காலு கையை புடிச்சுக்கிட்டு எப்படியோ பதவிக்கு வந்துருதுங்க அப்படின்னு பேசி அப்புறம் விரட்டி விரட்டி வெளுத்து அப்புறம் மன்னிப்பு கேட்டு எல்லாம் சரியாயி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆடிட்டர் குருமூர்த்தினாலே அரைவேக்காடு gurumoorthy. ஆடிட்டர் gurumoorthy என்றாலே 5 ரூபாய்க்கு பிரயோஜனம்ல சில்லறை அரசியல் பேசக்கூடிய gurumoorthy. இவரே அறிவாளியா நிர்மலா சீதாராமனுக்கு தெரிகிறாரு, இவர் அறிவாளியா ரஜினி சாருக்கு தெரிகிறாருன்னா புரியுதுங்களா இவர் அறிவு எந்த ரேஞ்சுக்கு இருக்கும்னு? இங்க தாங்க உடைக்கிறோம். அதுல அவர் சொன்னாரு, பார்ப்பனர்கள் மட்டும் இல்லைன்னா, பிராமணர்கள் மட்டும் இல்லைன்னா பெரியாருக்கு மரியாதையே இல்லைங்க, பெரியாருக்கு மரியாதையே பார்ப்பனர்களாலதான் அப்படின்னு உருட்டுனாரு பாருங்க. அப்படியா ஜி? எங்க பார்ப்பனர்களை பெரியாரு ரொம்ப கேவலமா பேசினாரோ அதனாலதான் பெரியாருக்கு மரியாதையா. அப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? பார்ப்பனர்களை கிழிச்சு தொங்க போட்டா, பார்ப்பனியத்தை கிழிச்சு தொங்க போட்டா எங்க ஊர் மக்கள் மரியாதை கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அப்படிதானே புரிஞ்சுக்கணும். ஏன்னா பார்ப்பனர்களை அடிச்சதுனாலதான் பெரியாருக்கு மரியாதைனா, பார்ப்பனர்களை அடிச்சா எங்க ஊருக்காரன் மரியாதையா நடத்துறான்னு அர்த்தம். பெரியார் நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டாரு. என்ன கேட்டாரு? பூணூல் எதுக்கியா போடுற, அதுவும் இருபிறப்பாளன்னு சொல்ற, அம்மாவினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த அந்த பிறப்பையே கேவலப்படுத்துற, அது வந்து பாவயோனி, அம்மாவினுடைய பிறப்புறுப்புல இருந்து வர்றது பாவயோனி, அப்படி வரக்கூடாது, அதனாலதான் பூணூல் போட்டு தன் பிறப்பை தூய்மைப்படுத்திக்கிறாங்க. புரியுதுங்களா?
அதனாலதான் இரு பிறப்பாளன்னு பேரு பார்ப்பனிங்களுக்கு. அதுக்கு தான் இந்த பூணூல். அப்பதான் பெரியார்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஏன் பூணூலை பத்தியே பேசுறீங்க, அவர் வாட்டு போட்டு திரியட்டும். போட்டு திரியதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஒரு 10 வீடு இருக்கு, 10 வீட்டுல நடுவுல ஒரே ஒரு வீட்டுல இது பத்தினி வீடுன்னு போர்டு வச்சாங்கன்னு வச்சுங்க, பாஜக காரன் மாதிரி இது பத்தினி வீடு அப்படின்னு போர்டு வச்சாங்கன்னா மத்த வீடெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா என்னவாகும், அந்த வீடுன்னு ஆயிரும் இல்லையா? அதனாலதாங்க நான் எதுக்குறோன்னாரு. அதத்தான் நாமளும் தெளிவா இருக்கும். பார்ப்பனியம் எனக்கு கல்வி மறுத்தது, பார்ப்பனியம் என்னை வந்து பொருளாதாரமா தன்னிறைவு அடைய விடல, பார்ப்பனியம் இன்னொரு சாதிக்கு எடுபடியாக்குச்சு, பார்ப்பனியம் என்னை வந்து மனுஷனாவே மதிக்கல, ஊரையும் சேரியும் பிரிச்சு வச்சது பார்ப்பனியம். பார்ப்பனியம் கடவுள் பேரை சொல்லி, மதத்தின் பேரை சொல்லி, சடங்குகள் பேரை சொல்லி மீண்டும் மீண்டும் எங்களை அடிமையா வச்சிருந்தாங்க. இதை நாங்க எடுக்க மாட்டோமா? இந்த எதிரியை அடையாளம் காட்டியவர் தமிழ்நாட்டுல ஐயா பெரியார். ஞாபகம் வைங்க, இந்த பார்ப்பனியம் தான் நமக்கு எதிரி என்று பார்ப்பனியத்தை அடையாளம் காட்டியவர் தந்தை பெரியார். வடக்க பார்ப்பனியத்தை போட்டு துவச்சவரு நம்ம ஐயா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். அப்படியே வாங்களே, எனக்கும் சீமானுக்கும் பெரிய அளவுல ஒற்றுமை இருக்கிறதா நான் கருதல. ஆனா பெரியார முத முதலா அரசியலா நேரடியா எதிர்த்தவர் சீமானா. பெரியார தெருவுல போன வந்தவெல்லாம் காலந்தோறும் எதுக்கு தான் செய்யறான், திராவிடத்தை வச்சுதான் நான் கட்சி நடத்துவேன்னு பல பேர் சொல்லி கட்சியே காணாம போச்சு, அட்ரஸ் இல்லாம போயிருக்கிறாங்க. பெரியார எதுக்கிறதா என்னுடைய வேலையேன்னு சொல்லி பலரும் சொல்லிட்டு தான் இருக்கிறானுங்க. சரிங்களா? இது ஒண்ணும் புதுசு கிடையாது. ரெண்டாவது, முதல்ல ஆடிட்டர் குருமூர்த்திக்கு சோவை ஞாபகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். 1971 சேலம் மாநகரத்துல மூட நம்பிக்கை ஒழிப்பதற்கான ஒரு பேரணியை பெரியார் நடத்துறார். அந்த பேரணியில தான் ராமர் படத்தை தூக்கிட்டு போய் அதை வரிசைப்படுத்தி போகும்போது செருப்பு வீசப்பட்டதாக ஒரு பெரிய சர்ச்சை வந்துச்சு. அதை கேட்டுட்டு இங்க சோ துக்ளக்கினுடைய ஆசிரியர் சோ துக்ளக்ல எழுதிட்டாரு. எழுத உடனே உடனே அதை பார்த்துட்டு ஜனசங்கம் பயங்கரமா ஒரு கேஸ போட்டுருச்சு. ஜனசங்கம் யாரு? ஜனசங்கம் தான் இந்த RSS BJP தாய் கழகம், புரியுதுங்களா? ஜனசங்கம் ஒரு கேஸ போட்டுருச்சு. கேஸ போட்ட உடனே அந்த கேஸுக்கு வாதாடினவர் யார் அப்படின்னா துரைசாமி என்று சொல்லக்கூடிய மூத்த வழக்கறிஞர் அவர். அந்த மூத்த வழக்கறிஞர் தான் இந்த கேஸை இது பண்ணிடுறாரு. 11 மணில இருந்து இங்க மத்தியானம் 2 மணி வரை நடந்திருக்கு. அப்புறம் 4 மணி டு 5 மணி வரை நடந்திருக்கு. கடுமையான குறுக்கு விசாரணை. யார? சோவை தூக்கிட்டு போய் நிக்க வச்சு. ஏன் நீ தானே எழுதுன, நீ தானே எழுதுன, எப்படி எழுதுன, எதை வச்சு எழுதுன்னு கேக்குது. நான் கேட்டு எழுதுனேன், எனக்கு தகவல் சொன்னாங்க, அதை நான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார்கிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு இது நான் தெரியாம எழுதிட்டேன், எனக்கு உண்மை தெரியல அப்படின்னு நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டவர் தான் சோ. புரியுதுங்களா? அப்ப கூச்ச நாச்சமே இருக்காது. சவார்கர்ல இருந்து சோ வரைக்கும் மன்னிப்பு கேட்டவங்க. இதேதான் திரும்பவும் நடக்குது. எங்க சோ இதே மாதிரி நம்ம seeman பேசினார் இல்லையா, அதே மாதிரி சீமா பேசுறாரு. சோ என்ன பேசுறாரு? உனக்கு தேவைன்னா நீ யாரு கூடயும் போய்க்க, உங்க அம்மா கூட போ, உங்க அக்கா தங்கச்சி கூட போ, உன் மக கூட போ, யாரு கூடயும் போகலாம்.
அப்படின்னு பெரியார் சொன்னதா இத 1973ல இந்த துக்ளக் சோ சொல்லியிருக்காப்ல, புரியுதுங்களா? அந்த சோ சொன்னதுலதான் உடனே தீகா வந்து கேச போட்டு அன்னைக்கு அங்க போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மன்னிப்பு கேட்டவர் தான் சோ. அதுல ஆடிட்டர் gurumoorthy சொல்றாரு, சோவை போல தைரியமா பெரியார் ஐத்தீங்க. சோ ஒவ்வொரு எதிர்ப்புலையும் போய் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டு அந்த வரலாறையும் சேர்த்து சொல்லுங்க மிஸ்டர் gurumoorthy, சேர்த்து சொல்லுங்க. அப்பதானே கேட்கிறவங்களுக்கு கொஞ்சம் கலகலப்பா இருக்கும். இப்ப seeman அதை நேரடியா எதிர்க்கிறாராம். seeman போன்ற அரைவேக்காடுகள் தமிழ்நாட்டின் அரசியல் சில்லறைகள். அவங்களை எங்க வைக்கணுமோ அங்கெல்லாம் நாங்க வச்சிருக்கோம். அதனாலதான் வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க வக்கற்று போய் தெருவுல போற வாரங்கெல்லாம் சண்டை இழுத்துக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிட்டு தெரியுது. அது அதோடைய நோக்கம் ஒரு தமிழ் தேசிய அரசியல் இல்ல, அதோடைய நோக்கம் ஒரு மாற்று அரசியல் இல்ல, அதோடைய நோக்கம் பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் இல்லை, அதனுடைய நோக்கம் பாஜக RSS எதிர்ப்பு அரசியல் இல்லை. ஒரே நோக்கம் சோறு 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 சோறு, சோத்துக்காக பொழப்பு நடத்திட்டு இருக்கு. அது ஒரு ஆள்னு உளர்னதுக்கு ஊரே கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிச்சிட்டு இருக்கும் போது இடையில வந்து பார்ப்பனர்கள் குரூப் பூரா வந்து சப்போர்ட் நிக்குது. ஒரு பக்கம் ஆடிட்டர் gurumoorthy, அப்புறம் பார்ப்பன அடியாட்களாக இருக்கக்கூடிய அண்ணாமலை, பார்ப்பன அடியாளா இருக்கக்கூடிய நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் பார்ப்பன அடியாளா இருக்கக்கூடிய நம்ம போடுதாஸ், ரொம்ப நாளாச்சு இந்த பேரெல்லாம் சொல்லி போடுதாஸ், அப்படியே ஒரு குரூப்பா வந்து இங்க இருக்கிற RSS BJP Sangh Parivar கும்பலினுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்குகிற கும்பல் இந்த கும்பல், இந்த seeman என்கிற சில்லறைக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்ப புரிஞ்சுக்கோங்க, கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும், சரிதானே? அதுல நீங்க நான் திருமாவோடு நேருக்கு நேராக விவாதம் பண்ண வர சொல்ல போறேன். அம்பேத்கர் வந்து இந்துத்துவாவுக்கு சப்போர்ட்டாரு, அம்பேத்கர் வந்து இந்துத்துவாவை ஆதரிச்சாரு. நான் நேரடியா போய் விவாதிக்க போறேன். நான் என்ன சொல்றேன், இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா gurumoorthy? ஏன்னா மிஸ்டர் குரு எங்க அண்ணன் படிச்சவரு, உங்களை மாதிரி உருட்டுனவர் இல்ல, வச்சு வாயிலே மிதிச்சிருவாரு. ஆனா அம்புட்டு சீனெல்லாம் உனக்கு கிடையாது, அவ்வளவு சீன்லாம் உங்களுக்கு இல்லைங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு என் வீட்டுல இருக்கிற 5ஆம் கிளாஸ் பிள்ளை போதும், அதுவே அதிகம். உங்களுக்கெல்லாம் எதுக்கு நாங்க பதில் சொல்லிட்டு கிடக்கணும்? அதுவும் விவாதிக்க வந்து பதில் சொல்ற அளவுக்குலாம் உங்களுக்கு சீனே கிடையாது மிஸ்டர். நான் இன்னொன்னு சொல்லவா, அம்பேத்கரை போல பார்ப்பனியத்தையும் இந்துத்துவாவையும் மிதி மிதின்னு மிதிச்சவர் யாரும் இல்ல. நீங்க யோகியர்கள் தானே, அம்பேத்கர் மேல அன்பு வழியிறவங்க தானே. இந்து சட்டத்தை கொண்டு வந்தார்ல அம்பேத்கர், எழுதினார்ல, எழுதும் போது அதுக்கு ஆதரவு தெரிவிக்காம நீங்க என்ன சொன்னீங்க? அம்பேத்கர் இந்து குடும்பங்களை சிதைக்க பார்க்கிறார், அம்பேத்கர் இந்து விரோதி, அம்பேத்கர் ஒரு தீண்டத்தகாதவர், அம்பேத்கரை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னது யாரு? நீங்க தானே, அந்த கும்பல் தானே நீங்க.
சரிங்க, அம்பேத்கர் ஏற்கனவே நான் இந்துவாக சாக மாட்டேன்னு புஸ்தகம் எழுதிட்டாரு. நான் இந்துவா ஒருபோதும் சாக மாட்டேன், நான் இந்துவா பிறக்கலாம், அதை என்னால தடுக்க முடியாது, ஆனால் நான் வந்து வாழுகிற வாழ்க்கையை நான் தீர்மானிக்க முடியும், நான் இந்துவா சாக மாட்டேன் சொல்லிட்டு 10 லட்சம் பேரை திரட்டிட்டு பௌத்தத்தை போய் தழுவுனாரு. ஞாபகம் இருக்கா? எதுக்கு போய் பௌத்தத்தை தழுவணும்? நீ வேணா இந்துன்றது மதத்துக்குள்ள எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லா மதங்களையும் தூக்கி போட்டு குழப்பிருக்கலாம். அவர் தெளிவா இருந்தாரு, நான் இந்து மதத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் எங்க போனாரு? பௌத்தத்துக்கு போனாரு. சரி, இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா அவரே சொல்றாரு, ஏன் நான் இந்து மதத்துல இருக்க மாட்டேன்னு தெரியுமா? மகர் தொழிலாளர்கள்ட்ட மத்தியில பேசுறாரு. அம்பேத்கரினுடைய பேச்சும் எழுத்தும் அப்படின்ற புத்தகத்துல இது இருக்கு. 37வது தொகுதியில போய் படிச்சு பாருங்க. என்ன சொல்றாரு தெரியுமா? தலித்துகளை உணவு, உறைவிடம், மரியாதையான வாழ்க்கை வாழ இந்த இந்து மதம் அனுமதிப்பதில்லை, வேறு மதத்தவர்களுக்கு ஏவலாளாக கற்பிக்கிறது. அதான் அண்டர்லைன். கற்பிக்கிறதுனா என்ன அர்த்தம்? சொல்லி கொடுத்து வளர்க்குது, அதுதான் தர்மம்னுது, அதுதான் நீதின்னுது, அப்படித்தான் நீ வாழணும், ஏன்னா நீ தலித்துன்னுது, நீ ஒடுக்கப்பட்டவன் அப்படின்னுது. புரியுதா? அதனால கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிச்சவர்கிட்டே வந்து அவர் எங்க ஆளு வாங்க பேசலாம்னா, எனக்கே இப்படி தெரியும்னா அண்ணன் ரொம்ப காலமா படிச்சுட்டு இருக்க மனுஷனுக்கு எப்படி தெரியாது, வச்சு வாங்கிட மாட்டாரு. மறந்துட்டேன், இன்னொன்னையும் சேர்த்து சொல்றேன் குரு. என்ன தெரியுமா சொன்னாரு? புத்த மதத்துக்கு மாறுறதுக்கு முன்னாடி பலரையும் சந்தித்து பேசுகிறார். அப்போ ஒரு கோயில் திருவிழா மேடையில இந்துக்களை பார்த்து அம்பேத்கர் பேசுறார். அப்ப பேசுகிற போது என்ன தெரியுமா சொன்னாரு? தன்னை இந்து என்று நம்புகிறவன் 2 காரணங்களால் தான் நம்பியிருப்பான். தன்னை இந்துன்னு நம்புறான் பாரு, அவன் 2 காரணத்தினாலதான் தன்னை நம்பியிருப்பான். ஒண்ணு, இந்து மதம் குறித்த அறிவற்றவனாக இருப்பான், இல்லை என்றால் முட்டாளாக இருப்பான். இந்து மதத்தை குறிச்சு அவனுக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால அவன் பாவம் அதுல இருக்கான். இல்லைன்னா முட்டா பயலா இருப்பான், அதனால அதுல இருக்கான்டாரு. இதுக்கு விட இன்னும் கொஞ்சம் ஏதாவது சொல்லணுமா? அதனால சும்மா வந்து எகிரி பாருதான் நிப்பாட்டிருங்க மிஸ்டர். அதுல ஸ்டாலின் அவர்கள் மேலதாங்க கொலை காண்டுல இருக்காரு. ஏன்னா 40க்கு 40 அடிச்சு தூக்கணும்ல. இங்க பார்த்தா எடப்பாடியார லெப்ட்ல டீல் பண்றாரு. எடப்பாடியாரா ஒரு ஆளே இல்லைங்க, ஆளுமே இல்லாத எடப்பாடி அவரெல்லாம் ஒரு ஆளா, நான் நேராவே பேசி பழகிருக்கேன் அப்படின்னு எடப்பாடியார கேவலப்படுத்தியிருக்காரு. உண்மையிலே அதிமுக காரங்களுக்கு கொஞ்சம் சூடு சொரணை இருந்தா கழட்டிக்கிட்டு இருந்தாலும் அடிச்சு ஓட விடணுமா இல்லையா? 1000 இருக்கட்டுங்க, 1000 முரண்பாடா இருக்கட்டுங்க. இங்க இருக்கிற திராவிட கட்சியினுடைய தலைவர் அவர் எப்படி அவங்க பேசுவானுங்க? அதை எப்படி நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க? இது கேடு கட்டத்தனமா இல்லையா? அதிமுக மண்ணுத்தனமா அப்படி உட்கார்றது நியாயமா நான் கேட்கிறேன். அதோட இன்னொன்னு சொல்றாரு, என்ன தெரியுங்களா? ஒரு 12 சீட்டு சேர்த்து கொடுத்துருந்தா, யாருக்கு? இந்த குக்கருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருந்தா, அதாங்க டிடிவி தினகரன் கொடுத்துருந்தா ஒரு டஃப் காம்படிஷனை 2021 எலெக்ஷன்ல உருவாக்கியிருப்பாங்களாம். இவ்வளவு அறுதி பெரும்பான்மை வரவிடாம இவரை ஜெயிக்க வச்சிருப்பாராம்.
கொடுத்த சீட்டே ஜெயிக்க வக்கில்ல. 20 சீட்டு கொடுத்ததுக்கே 4 தான் ஜெயிச்சிருக்கீங்க பாஜக. அதுல குக்கருக்கு 4 சீட்டை கொடுத்தா மொத்தமா அவங்க தெருவில் தான் போயிருக்கணும். குக்கரு ஆர்கே நகர்ல அடிச்சது, அதுக்கு பிறகு எங்கேயும் சத்தத்தை கேட்கல. சும்மா உருட்டுறதா விடுங்க மிஸ்டர். அதனால அந்த சீமானுக்கு சொம்படிங்க, எங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பெரியாரை பத்தி பேசுறது, அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்து எதிர்கட்சிகளை பத்தி அவமானமா பேசுறது, ஆனா திரும்ப அவர்களை சவாலு கூப்பிடுறதெல்லாம் சீனே இல்லை. அவ்வளோ பெரிய ஆளும் நீ கிடையாது.